ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் வந்து சரியான ஒரு பிரச்சனை போல தெரியுது. ஸோ அதை பற்றி தான் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டாரில். ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அரோராவும் வெளியே வந்துட்டாங்களா அப்படின்றது தெரியல. இந்த பார்க்கும்போது திவ்யா வந்து வெளியே வந்தது விக்ரம் குதிச்சதுனாலயா அப்படிங்கிறது தெரியல. ஸோ விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் பயங்கர சண்டை. அவன் வந்து மூஞ்சில் அடிச்சிட்டான் திவ்யாக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து புரணி பேசிகிட்டு இருந்தாங்க. பார்த்தா அந்த மாதிரி எதுவும் தெரியல, இவங்களும் அவுட் ஆகிட்டு வெளியே வந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டாஸ்க் பீஸ்டாக இருக்கக்கூடிய வினோத் அவர்கள் என்னன்னே தெரியலையே, ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த ப்ரொமோ ரியாக்ஷன் பார்த்துட்டு நம்ம பேசிடலாம். Ticket to finale task four ஓகேங்களா? செமலை அந்த ஒரு ராடு மாதிரி சுற்றிட்டு இருக்கும் ஓகேவா? ஸோ சுற்றும் போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ராடு வரும்போது மேலே ஜம்ப் பண்ணணும். ஒரு கம்பி மாதிரி இப்படி சுற்றும் பெருசாக, அந்த கம்பி வந்து யார் பக்கம் வருதோ அவங்க ஜம்ப் பண்ணணும், ஜம்ப் பண்ணி நிற்கணும், அவ்வளோதான். பெரிய ஒரு சீமை வித்த டாஸ்க்லாம் கிடையாது, கொஞ்சம் ஈஸியான task. At the same time presence of mind ரொம்ப முக்கியம் சரிங்களா? ஸோ வேறு லெவலில் அந்த இது வந்து பண்ணுது. ஸோ வினோத் வந்து முதல் ஜம்ப் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஜிங்கு ஜிக்கா பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு சைடில் விக்ரம் குதிச்ச குதியில் திவ்யா அவுட் ஆகிட்டல அப்படிங்கிறத பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டமால்னு எல்லாரும் ஜம்ப் பண்ணுறாங்க. சபரி சும்மா ஹைட்டு, சரியான ஹைட் ஜம்ப் பண்ணுறான், பெரிய விஷயந்தான், வேறு லெவலுங்க சபரி. ஆ சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் இப்படி அகட்டி அகட்டி பண்ணுது, பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து அரோராலாம் செம ஸ்ட்ராட்டஜி. வினோத் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்ப் பண்ணுறேன்ற பேரில் கீழே இறங்கிட்டார். ஐயோ வினோத் அவுட் ஆகிட்டாப்புல முத. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவுட் ஆகணும். ஏ பாரதி சூப்பராக ஆடுறாங்க. ஜம்பிங் வந்து அந்த இது ஆடுவாங்கல்ல, கபடி கபடி ஆடுற மாதிரி, கபடி இல்லை அந்த நொண்டி நொண்டி ஆடுற மாதிரி ஆடுறாங்க, சூப்பர். ஸோ யார் வந்து அவுட் ஆகிட்டு வெளியே கீழே போகிறீங்களோ அவங்க வந்து அவுட் ஆயிடுவீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஜம்ப்னு குதிக்கிறான் விக்ரம். எப்படி ஒரு ஜம்ப்பு ஜம்ப்புன்னு கீழே தான் உடஞ்சிச்சுன்னா என்ன ஆகுது, என்னடா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, இது ஜம்ப் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த சைடில் இவங்க ஸ்ட்ரைட்டாக வந்து அவங்களும் இருப்பாங்க கரெக்டாக, அவங்க தட்டி விட்டான் போல. ஏன்னா விக்ரம் ஸ்ட்ரைட்டாக தான் நிற்கிறான், திவ்யா பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. கரெக்டாக விக்ரம் இங்கே நிற்கிறான்னா திவ்யா வந்து நேர் எதிர, ஆமாம் அந்த சைடு திவ்யா தான் தெரியுது, இருங்க வரேன். ஆமாங்க திவ்யா தான். ஸோ திவ்யா வந்து அந்த சைடு டக்குன்னு பட்டவன் என்ன ஆகுது, அவன் அங்கே தானே பார்க்கணும், விக்ரம் பார்க்கக்கூடாதுல்ல. அங்கே பார்க்காம என்ன பண்ணிட்டா டவால்னு கீழே விழுண்டா போல தட்டி. அதுதான் நினைக்கிறேன், இருங்க பார்க்குறேன். கமுருந்து நல்லா ஜம்ப் பண்ணுறாப்புல.
ஓ புரிஞ்சிருச்சு, அவன் ஜம்ப் பண்ணும்போது ஆப்போசிட்ல இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டான் போல.
ஏய், நான்
இருங்க பார்க்குறேன் ஒரு நிமிஷம் இருங்க.
எப்போ?
அதாவது காலில் பட்டுருச்சு, அவன் குதிச்சவனே காலில் பட்டுருச்சு. உடனே கடுப்பாயிட்டு திவ்யா வந்து வெளியே போயிட்டா. அட பாவிகளா டேய்,
நான் ஒண்ணுமே பண்ணலடி. I played well, okay?
நீ நான் ஒன்றுமே பண்ணலடி, I played well அப்படின்னு அழுகுறாங்க.
ஆப்போசிட்ல அது பட்டு தூக்கிடுச்சு.
ஆப்போசிட்ல பட்டு தூக்கிடுச்சு, நான் என்ன பண்றது? அவன் பின்ன இறங்கி மிதிக்க சொன்னா யானை குட்டி நல்லா டங்குன்னு மிதிக்கிற மாதிரி மிதிக்கிறான். உடனே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க திவ்யா. அரோராவும் அவுட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு அடுத்து தான் விக்ரம் உள்ளே வரும்பொழுது மூக்கில் லைட்டாக அப்படியே கை வச்சுட்டானா, மூக்கில் பட்டு அப்படியே பயங்கர சண்டை வந்துருச்சா அப்படிங்கிறத இனிமேல் வரக்கூடிய ப்ரமோஸ்லேயோ இல்லை எபிசோட்லேயோ நம்ம பார்த்து தான் தெரியும். ஸோ இன்னும் டாஸ்க் நடக்கிற மாதிரி லைவ்ல எதுவுமே தெரில, ஒரு விஷயம் கூட ஒன்றும் நடக்கலை. எல்லாம் உட்காந்து ஜாலியாக ஃப்ரூட்ஸ் தின்னுக்கிட்டு, பப்பாளி தின்னுக்கிட்டு, புரணி பேசிக்கிட்டு, ஒவ்வொருத்தர் இப்படி பண்ணி குட்டி கனி கட்டி கனின்ட்டு பேசிட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இன்னைக்கு டாஸ்க் தானே பயங்கரமான சண்டைன்னாங்க. ஆமாம், விக்ரமுக்கு வந்து திவ்யா கூட ஃபைட், அது பார்த்தா தெரியும், இந்த இஷ்யூ வச்சு தான் போகும்னு நினைக்கிறேன். அடுத்து சபரி, சபரி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனை போச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டு டாஸ்க் தான், ரெண்டு டாஸ்க்லேயுமே சபரி ஒன்றில் வின்னர். சபரி செம்மையா ஆடுறாங்க. அவன் எலிவேஷன் பார்த்தீங்களா, மேலே ஜம்ப்பு, ஐயோ வேற லெவலில் இருக்குது அப்படிங்கிறது தான். கமருதீன் இந்த டாஸ்க்கில் நல்லா டஃப் கொடுப்பான்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இந்த டாஸ்கில் வின்னர் வந்து சபரி. அடுத்த டாஸ்கில் நம்ம பாரு வின்னர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் திவ்யா பக்கம் நியாயமாங்கிறத பிக் பாஸ் கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் என்ன அறிவிக்கிறாரோ அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ண முடியும். ஓகே, அது வரைக்கும் நமக்கு வந்து தெரியாது. ஸோ திவ்யாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு இதுதான், ஃபேர்னஸ் இல்லாத மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒருத்தன் தங்குன்னு குதிக்கிறப்ப இந்த சைடு ஆடினா அவன் என்ன பண்ணுவா, அவன் ஒரு பிளே வச்சு தான் குதிக்க முடியும். அது யானை குட்டி மாதிரி டங்குன்னு குதிச்சா இந்த சைடு ஸ்ட்ரிங் ஆடி போய் அவ தடுமாறி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நிலை தடுமாறி கீழே விழுந்தது, அதாவது கட்டை பட்டதால் திவ்யா அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான சந்திப்போம்.